இன்றைக்கி உங்கள் எல்லாருக்காகவும் Ratnavati Devi அப்படிங்கிறவங்களுடைய ஒரு அற்புதமான ஒரு கதை. பிருந்தாவனத்தில் இந்த கதையும் ரொம்ப ரொம்ப ஒரு பாப்புலரான கதை. நிறைய பக்தர்கள் இருந்தாலும் ரத்னாவதி தேவிக்கு ரத்னாவதி பூப் அப்படின்னு பேர். ஹிந்தியில் பூப் அப்படின்னா தாசானு தாசன், அவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் கிடைக்கும். அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம செய்யும்போது, நம்ம வந்து கிருஷ்ண பக்தி பாதையில் இருக்கும் பொழுது, ஹரிபக்தி பாதையில் நம்ம இருக்கும்போது, நம்ம வந்து நிறைய ஜபங்கள் பண்ணும் பொழுது, நம்ம வந்து கண்டிப்பாக தீட்சை எடுக்கும்போது நமக்கு வைகுண்ட பிராப்தி வந்து கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஒரு வைஷ்ணவ பக்தனுக்கோ இல்லை ஒரு ஒரு பக்தைக்கோ நம்ம உதவி செய்வதனாலேயோ அந்த பக்தையுடைய மனதை நம்ம வந்து சந்தோஷப்படுத்துவதனால நமக்கு அந்த ஹரியே கிடைச்சிடுறார். இதுதான் பாகவதம் சொல்லுது. நீ எனக்கு சேவை செய்கிறத விட என் பக்தனுக்கு சேவை செய், அந்த பக்தைக்காக நான் என்னையே உன்னிடம் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. ராஜஸ்தானில் பிருத்திவிராஜன் ஒரு மிகப்பெரிய மகாராஜா இருந்தார். அவருடைய மனைவியான ரத்னா தேவி மிகப்பெரிய வைஷ்ணவ பக்தை, கிருஷ்ண பக்தை. அவங்க வந்து தீட்சையும் எடுத்திருந்தாங்க. ஒரு கிருஷ்ணதாஸ் பிஹாரிஜி அப்படிங்கிற ஒரு குரு கிட்ட அவங்க தீட்சையும் எடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த மகாராஜுக்கு வந்து ரொம்ப பக்தியெல்லாம் கிடையாது. அவர் வந்து நாத்திகர்னு சொல்ல முடியாது. பட் அவருக்கு ஒரு குரு இருந்தார். அந்த குருவுடைய பேர் வந்து தாராநாத். அந்த தாராநாத் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மந்திர தந்திரம் இதெல்லாம் நிறைய தெரிஞ்சவர். அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி ராஜாக்கும் மந்திரிக்கும் ஒரே ஒரு ஆசை தான், ஒரே ஒரு இச்சை தான், தன்னுடைய அந்த பதவி, தன்னுடைய அந்த நாற்காலியை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ அதே தான் அந்த காலத்து ராஜாவான பிருத்திவிராஜுக்கும் இருந்தது. என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் உயிரோடு இருக்கும் வரை நான் தான் இந்த ராஜ்யத்தின் ராஜா, அதுக்காக நான் எதுவும் செய்ய தயாருன்னு சொல்லி அவர் இந்த குறுக்கு வழியை கடைப்பிடிக்க ஆரம்பிக்கிறார். இந்த தாராநாத் கிட்ட போயிட்டு தன்னுடைய ராஜ்யத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய மந்திரங்கள், நிறைய பலி, நடுராத்திரியில் யஜ்ஞங்கள், நடுராத்திரியில் வந்து பலி கொடுக்கறது, அண்டு அந்த யூஸ்வல் தந்திரத்தில் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் அவர் வந்து ஒத்துப்போய் நிறைய அவரோட செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் ஜெயிக்கவும் செஞ்சார். அப்படி அவர் ஜெயிக்கும் பொழுது எல்லாமே இந்த தந்திரத்தினால, இந்த தாராநாத்துடைய குருனால தான் தனக்கு இந்த வெற்றி கிடைச்சது அப்படின்னு அவர் நம்பினார். தன்னுடைய சுயமுயற்சியினால, தன்னுடைய ஒரு புத்திசாலித்தனத்தினால, தன்னுடைய ஒரு போர் திறமையால் நாம் இதை ஜெயிச்சோன்னு அவர் நினைக்கவே இல்லை. ரெண்டாவது, தன் மனைவியோடைய வேண்டுதல்னாலேயும் நான் ஜெயிச்சேன்னு அவர் மனைவியை பற்றி நினைக்கவே இல்லை. ஆனால் அந்த மனைவி வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க, மிகப்பெரிய ஒரு பக்தி. அதாவது ஒரு வைஷ்ணவ பக்தியில் அந்த பக்தமாலா அப்படிங்கிற புஸ்தகத்தில் அவங்கள பற்றி வருதுன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஒரு பக்தங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குங்க. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து மகாராஜாவுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. குரு மட்டும் நம்ம வீட்டுக்கு இன்னும் வரவே இல்லையே, அவருடைய இந்த பொற்பாதங்கள் இன்னும் நம்மளுடைய அரண்மனையில் படவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காத்தால சுறுசுறுப்பாக கிளம்பி போகிறாரு. குருவே, நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு என்னுடைய அரண்மனையில் வந்து தான் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு நான் பாத பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த தாராநாத் சொல்கிறாரு, இல்லைப்பா என்னை மன்னிச்சிரு, உன் வீட்டுக்குள்ளே நான் வரவே முடியாது, உன் அரண்மனைக்குள்ளே நான் கால் வைக்கவே முடியாது. ஏன் ஏன் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா உன் மனைவி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷ்ணு பக்த, கிருஷ்ண பக்த. ஸோ என்னுடைய மந்திரம் தந்திரம் எல்லாம் ஒரு வைஷ்ணவ பக்த கையால் சமைச்ச உணவை நான் சாப்பிட்டாலோ, அவ கையால் பாத பூஜை வந்து எனக்கு நடந்தாலோ என்னுடைய சக்தி எல்லாம் போயிடும், அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. எனக்கு ஒரே கோபமாக இருக்குது. ஒன்று வேணா பண்ணேன்ப்பா, நீ ஏன் இப்படி கோவிச்சுக்கிட்டு நீ ஏன் இப்படி அவஸ்தைப்படுற, பேசாமல் உன் மனைவியை என்கிட்ட தீட்சை எடுத்துக்க சொல்லு, அப்போ எனக்கு பிரச்சனையே இல்லையே, அவள் என்னுடைய மாணவி ஆயிடுறா, ஸோ நான் அவளுக்கு குருவாயிடுறேன், அப்போ நான் தாராளமாக உன் வீட்டில் வந்து ஒரு நாள் என்ன பல நாள் சாப்பிடலாம், அங்கே தங்க கூட செய்யலாமே அப்படின்னு சொல்கிறாரு. இதை சொன்னோடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நேராக கடகடன்னு கிளம்பி வராரு. ரத்னாதேவி ரத்னாதேவி வா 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 கிளம்பு, இன்னைக்கே நீ வந்து என்னுடைய குரு கிட்ட நீ வந்து தீட்சை எடுத்துக்கிற அப்படிங்கிறாரு. ரத்னாதேவி தலையில் ஒரு இடி விழுந்த மாதிரி இருக்குது. என்னது, இன்னொரு முறை என் வாழ்க்கையில் தீட்சையா? நான் ஏற்கனவே என்னுடைய குரு மகாராஜ்கிட்ட தீட்சை எடுத்துட்டேன், நான் கண்டி மாலை போட்டிருக்கேன், திலகம் போட்டிருக்கேன், நாமஜபம் பண்ணுறேன், பிரசாதத்தை மட்டும்தான் சாப்பிட்றேன், பகவான் விஷ்ணுவை தவிர அந்த கிருஷ்ணனை தவிர என் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க படித்தாண்டி வந்து மந்திர தந்திரம் பண்ணக்கூடிய ஒரு சாமியார்கிட்ட இருந்தால் நான் வந்து தீட்சை எடுக்க முடியும், என்னால் அது முடியாது அப்படின்னு சொல்கிறான். சொன்னோடனே எனக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. சரி, கணவனுடைய பேச்சை நீ கேட்கல, ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாரு. இவளுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து நம்ம நல்வழியை சொல்லி கொடுத்தா கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. உதாரணத்துக்கு என்கிட்ட சிலர் பேசும்போது எனக்கு இந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது நான் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன். விடிய காத்தால் எந்திரிச்சு இந்த மாதிரி நீங்கள் ஒரு சூரியோதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு துளசிக்கிட்ட உட்காந்து இந்த மாதிரியான ஸ்லோகங்களை சொல்லுங்கள், இல்லை நாம ஜபம் பண்ணுங்கள், இல்லை 108 முறை இந்த இடத்துல போய் நீங்கள் சுற்றிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதெல்லாம் அவங்க மனசில் படவே படாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நடுராத்திரி 12 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, தலையில் பச்சை தண்ணியில் குளிக்கிறீங்க, நேராக அந்த ஈர முடியோட ஈர துணியோட அப்படியே வந்து வீட்டில் அக்னியை வளர்க்குறீங்க, அதில் காஞ்ச மிளகாவை போடுறீங்க, அதில் இன்னும் பல விஷயங்களெல்லாம் சொல்லி இதெல்லாம் அதில் போடுறீங்க. அப்புறம் நீங்களே சாதம் வடிக்கிறீங்க, அந்த சாதத்தை அந்த அக்னிக்கு ஆகுதி கொடுத்துட்டு மீதி சாதத்தை எடுத்து வைக்கிறீங்க. அப்புறமா ஒரு மூலையில் விடிய காத்தால 4 மணிக்கு உட்காந்து 108 முறை இந்த ஜபத்தை நீங்கள் ஜபிக்கிறீங்க. ஆக்சுவலாக பலன் வந்து இந்த 108 ஜபந்தான் கொடுக்குது, மற்றதெல்லாம் பில்டப். ஹீரோ வராரு நம்ம பில்டப் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பில்டப்.
இதெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு இதை விடாமல் நீங்கள் 11 நாளைக்கு பண்ணுங்கள், அப்புறம் பாருங்கள் உங்களுடைய பிரச்சனை தீருதா இல்லையா அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. சுவாமி, அந்த வேக வச்ச மிச்ச சாதம் அதை நீங்கள் ஒரு நல்ல பசுமாடா பார்த்து கொடுத்துருங்க. பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தாலே உன்னுடைய பாதி பிரச்சனை தீந்துரும். இதை வந்து நம்ம எளிமையாக சொன்னால் யாரும் கேட்கறதில்ல. ஆனால் இந்த மாதிரி ஒரு பில்டப்போட சொல்லும்போது கண்டிப்பாக கேட்குறாங்க. ஏன் சமீபத்தில் கூட நான் ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு நார்த்தில் போகும்போது அவர் கழுத்தில் நிறைய பச்சை மிளகாவை கட்டி தொங்க போட்டிருந்தாங்க. சிவனுக்கு பச்சை மிளகா மாலையா அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டேன். அங்கேருந்தவங்க சொன்னாங்க, ஆமாங்க யாராவது சொல்லியிருப்பாங்க, அதை கொண்டு வந்து இப்படி நேர்த்தி கடனாக கொடுத்துட்டு போகிறாங்க, என்ன பண்ணுறது, பக்தரை எதை கொடுத்தாலும் வாங்கி போடுன்னு பகவான் சொல்லியிருக்காரு அப்படின்னு அங்கே இருந்த குரு சொன்னார். பாவம் அன்னைக்கு சிவனுக்கு உடம்பு எரிய போகுதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா என்னென்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஜனங்க நம்பி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேர்மையாக கடவுளை கும்பிடுறதை விட்டுட்டு மாயம், தந்திரம், அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, இந்த மந்திரவாதிகளை நம்பி நிறைய விஷயங்களை ஏமாந்து இப்போ கூட ரீசெண்டாலாம் நம்ம பேப்பரில் நரபலியெல்லாம் படிக்கிறோம். ஆச்சரியமாக இருக்குது, இன்றைய காலகட்டத்திலையும் இப்படிலாம் இருக்கான்னு. சரி, நம்ம கதைக்கு வருவோம். ரத்னாதேவிக்கு வந்து ரொம்ப மனசு வருத்தம் ஆயிடுது. இதுக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ராஜா அவர் என்ன பண்ணுறாருன்னா, பிருத்திவிராஜ் வீட்டுக்கு சாப்பிட வரதையே நிறுத்திடுறார். அவர் தன்னுடைய குருவோட அங்கேயே அவருடைய ஆசிரமத்திலேயே சாப்பிட்டுட்டு அப்படியே அரண்மனைக்கு போயிடுறாரு. இதை பார்த்த உடனே அவளுக்கு வந்து மனசு தாங்கலை. ஏன்னா தன் கையால் சமைச்சு என் கணவனுக்கு ஒரு சாப்பாடு கூட கொடுக்க முடியல, ஒரு பிரசாதம் கூட கொடுக்க முடியல, அப்போ எனக்கு இந்த இடத்துல என்ன வேலைங்கிற மாதிரி ஆயிடுது. மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தன்னுடைய குருவான கிருஷ்ணதாஸ் பீகாரிஜியை பார்க்க போகிறாங்க. அவர்கிட்ட போயிட்டு, ஐயா இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, என்னை இன்னொரு தீட்சை எடுக்க சொல்லி என் கணவர் என்னை வற்புறுத்துறாரு, நான் என்ன பண்ணணும்னு தெரியல, நான் இதில் ரொம்ப ஆனந்தமாக இருக்கேன், இந்த கிருஷ்ண பக்தியில ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஆனால் என் கணவர் இப்படி சாப்பிடாம என்கிட்ட முகம் கொடுத்து பேசாமல் இருக்கிறது நான் ஏதோ தப்பு பண்ணுறதா உணர்றேன், நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த குரு கொஞ்ச நேரம் யோசிக்கிறார். அதெல்லாம் இருக்கட்டும், அந்த இன்னொரு குருன்னு சொல்கிறார் இல்லையா, அவர் வைஷ்ணவரா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க சுவாமி, அவர் பேர் வந்து தாராநாத் மகாராஜ், அவர் வந்து இந்த பில்லி சூன்யம் இதிலெல்லாம் வந்து ரொம்ப பேர் பெற்றவர் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படியா, சரி, அப்படின்னா நீ அங்கே வந்து தீட்சை எடுக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டாவது தீட்சை அப்படிங்கிறது வந்து முதல்ல தீட்சை கொடுத்தவங்க வந்து சம்மதிச்சா இன்னொரு தடவை எடுக்கலாம், இல்லை தீட்சைங்கிறது ஒரு தடவை தான் எடுக்கணும். அந்த ஆச்சாரியருங்கிறவர் வந்து உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்? ஹரிபக்தியை சொல்லிக் கொடுக்கணும். எப்படி போய் விஷ்ணு பாதத்தில் நம்ம அடையணுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். நானே கடவுள், என்னை நம்புன்னு சொல்கிறவங்க உண்மையான ஆச்சாரியரே கிடையாது. ஆனால் பல பேர் ஏமாந்து போய் அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட தான் வந்து சரணாகதி அடைஞ்சு அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. உண்மையான ஆச்சாரியர்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்களை வந்து என்ன நம்பு அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. பகவான் அந்த ஹரியை நம்புன்னு தான் சொல்லுவாங்க. எனிஹவ், இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ கவலைப்படாத, நீ வீட்டுக்கு போ, இதுக்கு நான் வந்து ஒரு சரியான பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அடுத்த நாள் காத்தால இந்த குரு மகாராஜ் கிளம்பி நேராக அந்த தந்திரம் பண்ணக்கூடிய தாராநாத்துடைய வீட்டுக்கு வராரு. அந்த வீட்டு வாசலில் ஏகப்பட்ட பேர், கும்பல்லாம் கும்பல், தெருமுனை வரைக்கும் கும்பல் நிற்கிது. அவரை வந்து பார்க்கறதுக்காகவும் கியூவு டோக்கன் சிஸ்டம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க பிரச்சனைகள் எல்லாம் சொல்கிறதுக்கு. இவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா நேராக வந்து அந்த வீட்டு வாசலில் உட்காராரு. உட்காந்துட்டு அங்கேயே வந்து ஒரு சின்ன யஜ்ஞம் பண்ண ஆரம்பிக்கிறார். இதை அந்த தாராநாத்துடைய சிஷ்யர்கள் எட்டி பார்க்குறாங்க. ஐயோ யார் இது, நம்ம வீட்டு வாசல் வந்து ஹோமம் பண்ணிகிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு நேராக வந்து தாராநாத் அவர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, சுவாமி சாமி யாரோ ஒருத்தன் நம்ம வீட்டு வாசலில் வந்து அங்கே உட்காந்து யஜ்ஞம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு திரையை விளக்கிட்டு பார்க்குறாரு. ஆஹா, இவனை பார்த்தா சுத்த வைஷ்ணவனாக இருக்குது, பூனல் போட்டிருக்காரு, திலகம் போட்டிருக்காரு, கண்டி மாலை இருக்குது, கிளப்பு கிளப்பு அவனை முதல்ல இங்கேருந்து கிளப்பு, எக்காரணத்தை கொண்டும் அவன் வந்து இங்கே இருக்கக்கூடாது, அவன் இருந்தால் நம்மளை அழிச்சிருவான், கிளப்புங்க அவனுங்கிறாங்க. எல்லாரும் வராங்க, அவரை கிளம்ப சொல்கிறாங்க, அவர் கிளம்ப மாட்டேங்கிறாரு. அவரை கிளப்ப ட்ரை பண்ணுறாங்க, பக்கத்திலே போக முடியல. மேலே வந்து சொல்கிறாங்க, சுவாமி அவர் நகர மாட்டேங்கிறாரு, அவர் பக்கத்தில் போனாலே அனலாக இருக்குது, எங்களால் பக்கத்தில் நெருங்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஓ, மாய வித்து பண்ணுறான்னா நானும் என் வித்தியை காமிக்கிறேன்ட்டு அவர் பயங்கரமாக ஒரு சிங்கமாக மாறுறாரு. சிங்கமாக மாறி அவர் கிட்ட போகிறாரு. கிட்ட போய் அந்த சிங்க முகத்தோடு அப்படி கர்ஜனை பண்ணுறாரு. அவர் பயந்துருவாருன்னு இவர் நினைக்கிறாரு. அதை பார்த்து அந்த குரு சிரிச்சுக்கிட்டே குடுவையிலேருந்து கொஞ்சம் தீர்த்தம் எடுத்து, உன் மனது எப்படியோ அதே போல் நீ ஆக கடவாய் அப்படின்னு தெளிச்சு விடுறாரு. அது உடனே ஒரு கழுதியாக மாறிடுது. கழுதியாக மாறி இங்கே இங்கே இங்கேன்னு கத்திக்கிட்டு கழுதியாக ஓடிடுது உள்ள காட்டுக்குள்ளே. அப்படி ஓடின உடனே அங்கே இருக்கிறவங்களாம் தேடுறாங்க. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது கழுதியாக மாறினது கூட அவங்களுக்கு தெரியல. என்ன பண்ணும் தெரியல, சுவாமிஜியை காணும், அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியுது. ஐயோ எங்கள் சுவாமிஜியை காணோம், சுவாமிஜியை காணோம். ஓடி போய் உடனே அந்த பிருத்திவிராஜ் மகாராஜ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவர் கோபமாக படையெல்லாம் திரட்டிக்கிட்டு அங்கே வராரு. அங்கே வந்து பார்த்தா இவர் வந்து ஒரு குரு மகாராஜ், அதுவும் தன் மனைவியுடைய குரு வேற. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதாவது அவர் வந்து ரொம்ப கோபக்காரராக இருந்தாலும் ஒரு குருவெல்லாம் வந்து நம்ம நிந்திக்கக்கூடாது, அவங்கள வந்து நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவருக்கு அந்த தெளிவு இருந்தது. உடனே அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, சுவாமி என்னது இது, நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போ என் குருவோட ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா, என்னாச்சு, என் குரு எங்கே அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் குருவா, அவன் அவன் படையோடு போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, எங்கே இருக்காரு, போய் தேடிப்பாரு, அவன் இந்த நாட்டில் எங்கே இருக்கான்னு போய் தேடிப்பார், அவன் ஒரு கழுதி ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. கழுதையா, என் குருவா, சான்ஸே இல்லை, 3 நாளுக்குள்ளே அவரை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து உங்கள் முன்னாடி நிறுத்தலை என் பேரும் பிருத்திவிராஜ் இல்லை அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிவிட்டு படையெல்லாம் திரட்டி தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு. அந்த குரு கிடைக்கவே இல்லை. நேரம் இப்போ அவர்கிட்டே வராரு. இதை பாருங்கள், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் தயவுசெய்து என்னுடைய குரு வந்து தண்டிக்காதீங்க, அவர் எங்கே இருக்காரு சொல்லுங்கள் அப்படின்னு ரொம்ப பணிவாக கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, என் குரு கிடச்சிட்டாருன்னா உங்ககிட்ட நான் வந்து தீட்சை எடுத்து உங்களுக்கு ஒரு விசுவாசியாகவும் உங்களுடைய மாணவனாகவும் நான் இருந்துக்கிறேன், ஆனால் என்னால் என் குருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுங்கிறது வேண்டாம், அவர் தயவு செய்து நீங்கள் அவர் எங்கே இருக்காரோ எனக்கு காமிங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, சரி உங்கள் குரு எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்குறாரு. என் குருவா காதில் வைரக்குண்டலம் இருக்கும், அதுக்கப்புறம் அவருடைய காலில் பெரிய வெள்ளி அந்த இதெல்லாம் ஒரு கடா மாதிரி போடுவாங்களே, வெள்ளி கடா போட்டிருப்பார், கையில் ஒரு தங்க காப்பு போட்டிருப்பார் அப்படின்னு சொல்கிறார்.
சரி போ, இப்போ எந்த கழுதை வந்து இதெல்லாம் போட்டிருக்கோ அந்த கழுதையை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சரின்னு சொல்லிட்டு போட்டால் கழுதை கூட்டத்தில் ஒரே ஒரு கழுதை அழுதுகிட்டே இருக்கா. ஆனால் அதோட காதில் 2 குண்டலம் ஆடுது, காலில் அதே மாதிரி கடா இருக்குது, கையிலையும் வந்து காப்பு இருக்குது. குருவே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த குருவையும் கூட்டிக்கிட்டு இவர்கிட்ட வரார். மறுபடியும் இவருக்கு அந்த உருவை கொடுத்துருங்க, இவர் பழைய மாதிரி இருக்கட்டும்னு. சரி நான் கொடுக்குறேன், ஆனால் இவன் பழைய மாதிரியே இருப்பானா இல்லை திருந்துவானான்னு தெரியாது, இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குடுவையிலேருந்து தீர்த்தம் எடுத்து அவர் வந்து மறுபடியும் உன்னுடைய சுயரூபம் அரைஞ்சு நல்ல ரூபம் உருவாகட்டும் அப்படின்னு தெளிக்கிறாரு. இந்த தாராநாத் வந்து மனித உருவு பெறுறார். பெற்ற உடனே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுறார். நான் இத்தனை நாள் பண்ணது தப்பு தான் குருவே, என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் உங்கள் கையாலும் தீர்த்தம் எனக்கு பட்டு இந்த ஒரு 3 நாள் 4 நாள் நான் வந்து நரக வேதனை அனுபவித்தேன் இல்லையா, அதிலேருந்து நான் பண்ணது எவ்வளோ தப்பு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். எனக்கு அந்த தண்டனை கிடச்சது சரியானது தான். இனிமேல் நான் எந்த விதமான ஒரு தப்பு தண்டாக்கும் போக மாட்டேன், எந்த ஒரு நரபலிக்கும் போக மாட்டேன், எந்த ஒரு துஷ்பிரயோகமும் நான் பண்ண மாட்டேன். என்ன உங்களுடைய மாணவனாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு பிருத்திவிராஜும் அவர்கிட்ட தீட்சை எடுத்துக்கிறாரு. இந்த தாராநாத்தும் அவர்கிட்ட தீட்சை எடுத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் எல்லாருமே வைஷ்ணவ பக்தர்களாக வாழ்கிறாங்க. ஆக்சுவலாக பாகவதத்தில் கூட என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உண்மையான வைஷ்ணவன் யார், உண்மையான வைஷ்ணவன் யார் அப்படின்னா, இப்போ ஒரு யஜ்ஞம் பண்ணுறோம், ஒரு வீட்டில் வந்து ஒரு ஹோமம் பண்ணுறோம், நமக்காக பண்ணிக்கிறோம் பாருங்கள், அது உண்மையான வைஷ்ணவன் இல்லை. அடுத்தவங்களுக்காக உதவி பண்ணுறது தான் பெரிய வைஷ்ணவ தத்துவம். எந்த ஒரு விஷயமுமே பூஜையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு அன்னதானமாக இருக்கட்டும், இல்லை ஒரு கல்விதானமாக இருக்கட்டும், அதனால் எனக்கு பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க உண்மையான வைஷ்ணவ பக்தர்களாக இருக்கவே முடியாது. இதை நான் பண்ணணும், என்னுடைய கடமை, என்கிட்ட இப்போ இருக்குது, நான் கொடுக்குறேன். கிருஷ்ணா இந்த பெருமை உங்ககிட்ட போய் சேரட்டும், கிருஷ்ணா இது வந்து உன்னை சார்ந்தது, நீ எனக்கு கொடுத்துருக்க அதனால் நான் கொடுக்குறேன், இது என்னுடைய இது இல்லை, நான் உன்னுடைய பக்தன் நினச்சி எந்த ஒரு பக்தை செய்கிறாங்களோ அவங்களுக்கு பொற்காலம் காத்துக்கிட்டு தான் இருக்குது. பொற்காலம் நான் சொன்ன உடனே கூரையை பிச்சுக்கிட்டு பொற்காசுகள் கொட்டுன்னு கிடையாது. அந்த கிருஷ்ண பகவான் நமக்கு கிடைப்பாருங்கிறத நான் இங்கே தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். எப்போவுமே நல்ல சிந்தையிலேயே இருங்க, நல்ல விஷயத்தையே கேளுங்க, நல்ல விஷயத்தையே படிங்க, நல்ல விஷயத்தையே பாருங்கள். முக்கியமாக தூங்குறதுக்கு முன்னாடி எந்த ஒரு கெட்ட நிகழ்ச்சியும் பார்க்காதீங்க, எந்த ஒரு ராங்கான விஷயத்தையும் கேட்காதீங்க. ஒரு அழகான சுவாமி பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படியே தூங்கி போயிடுங்க. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் ஒரு அழகான நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.